Let the world hear his word.
நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. எபேசியர் 4வது அதிகாரம் 26வது வசனம். இலக்கியத்திற்காக நோபல் பரிசு பெற்ற எழுத்தாளர் கேப்ரியல் மார்கோஸ் என்பவர் தன்னுடைய புத்தகத்தில் பகையோடு இருந்த ஒரு திருமண உறவை பற்றி எழுதியுள்ளார். சாதாரண ஒரு குளியல் சோப் அந்த குடும்பத்தின் பிரச்சனைக்கு காரணமாக மாறியது. அந்த குடும்பத்தில் வீட்டு பராமரிப்பு மனைவியின் கடமை. குளியல் அறைகளில் டவல் வைப்பது, குளிக்கும் சோப்பு தீர்ந்து போனால் புதிய சோப் வைப்பது, டாய்லெட் பேப்பர் வைப்பது என்று எல்லாமே அந்த மனைவியின் கடமைதான். ஒரு நாள் அவளுடைய கணவன் குளிக்கும் அறையில் சோப் தீர்ந்து போனது. மீண்டும் புதிய சோப்பு வைக்க அவள் மறந்து போனாள். கணவன் மிகவும் கோபப்பட்டு, நீ என்னுடைய குளியல் அறையில் சோப்பு வைக்காததால் நான் ஒரு வாரமாக சோப்பு போடாமல் குளிக்கிறேன் என்றான். ஆனால் அவளோ தன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கொள்ளாமல் நான் வைத்து விட்டேன் என்றாள். அவள் அதை செய்ய மறந்து போனது உண்மைதான். ஆனால் குற்றத்தை ஒத்துக்கொள்ள பெருமை இடம் கொடுக்கவில்லை. எனவே கடைசி வரை அவளும் இறங்கி வரவில்லை. இந்த பிரச்சனையினால் அவர்கள் 7 மாதங்களாக வெவ்வேறு படுக்கை அறைகளில் படுத்தனர். இருவரும் சாப்பிடும்போது ஒன்றும் பேசிக்கொள்ளாமல் அமைதியாகவே சாப்பிட்டனர். காலங்கள் கடந்தன. அவர்கள் இருவரும் வயதானவர்களாக மாறினாலும் அந்த சோப் விஷயத்தை பற்றி பேசவே பயந்தனர். ஏனெனில் கஷ்டப்பட்டு ஆறிய அந்த புண்ணில் இருந்து மீண்டும் ரத்தம் வந்துவிடக்கூடாது என்பதில் அவர்கள் கவனமாக இருந்தனர். ஒரு குளியல் சோப் எப்படி இவர்களுடைய திருமண வாழ்க்கையில் பகையை ஏற்படுத்திவிட்டது பார்த்தீர்களா? ஏனெனில் அவர்கள் இருவரில் ஒருவர் கூட போதும், இந்த சண்டை தொடர இனி அனுமதிக்க கூடாது என்றோ, சாரி என்றோ, என்னை மன்னித்து விடு என்றோ ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை என்று கேப்ரியல் தன்னுடைய புத்தகத்திலே எழுதியுள்ளார். ஆம் பிரியமானவர்களே, இன்றும் அநேக தம்பதியர் வெளி உலகத்தின் பார்வைக்கு கணவன் மனைவி போல வாழ்ந்தாலும் அவர்களுக்கு இடையே மிகப்பெரிய பிரிவினை சுவர் இருப்பது உண்மை. இதற்கு காரணம் பெருமையும் விட்டு கொடுக்காத தன்மையும் தான். குடும்பத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில் கருத்து வேறுபாடுகள் வருவது சகஜம்தான். ஆனால் யாராவது ஒருவர் விட்டு கொடுக்காத பட்சத்தில் சிறிய விஷயம் விவாகரத்து வரை சென்றுவிடும். ஆகவே இரவு படுக்கைக்கு போகும் முன்பு கோபமும் எரிச்சலும் தணிந்து விட வேண்டும். இல்லாவிட்டால் தூக்கம் வருவது தாமதமாகும். அதுவரை இந்த பிரச்சனை தான் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். இரவில் சரியான தூக்கம் இல்லாவிட்டால் தலைவலி ஏற்படும். மறுநாள் பகலில் செய்ய வேண்டிய வேலைகளை திறம்பட செய்ய முடியாது. கணவனும் மனைவியும் பேசாத குடும்பங்களில் பிள்ளைகள் ஆரோக்கியமான மனநிலையில் வளருவது கடினம். எனவே நம்முடைய உடல் ஆரோக்கியத்தையும் பிள்ளைகளின் எதிர்காலத்தையும் மனதில் கொண்டு நான் என்ற அகங்காரத்தை விட்டு இறங்கி வருவோம். சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்வை தேவ ஒத்தாசையோடு பெறுவோம். God bless you. Have a blessed day.